Hi friends, welcome back to my channel. Friends, இன்றைக்கி வந்து பேஸ் மட்டத்தில் கட்டு வேலை போடுறோம். பீம் போட்டு பீமுக்கு போட்ட சைடு வச்சோம், எல்லாம் பலகைங்க எல்லாம் பிரிச்சிட்டோம். பிரிச்சுட்டு இன்றைக்கி எல்லாம் மூளை மட்டத்துக்கு திருப்பி நூல் கட்டி மூளை மட்டம் பார்த்து செக் பண்ணிட்டோம். செக் பண்ணதுக்கு கல் வச்சுருக்கோம். ஒரு ஒரு கல் வச்சு செக் பண்ணி மூளை மட்டத்துக்காக நூல் கட்டியிருக்கோம். நாலு பக்கம் நாலு பக்கம் நூல் கட்டிட்டு இப்போ வந்து கட்டு வேலை போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வேலை பிடிச்சதுன்னா இன்னும் வேலை கொடுங்க, வேலை செஞ்சிடுவோம். சிம்பிளான வேலை தான். ஒரு எட்டு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஒரே ஃப்ளோர் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடு கட்ட போகிறோம். இந்த வீடு வந்து திருவிழாங்கல்ல கட்டுறோம். எங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா இந்த வேலை சரியாக செய்கிறாங்களன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கட்டு வேலை வந்து பேஸ் மட்டத்துக்கு மூணு அடி ஹைட்டு போட போகிறோம். மூணு அடி போட்டு அதுக்கு மேலே வந்து கிராவல் போட்டுட்டு பேஸ்க்குள்ளே கூராட்டி கூராட்டத்துக்கு மேலே பிசிசி போட்டு அப்புறம் மேலே பாக்ஸ் வச்சு ஜ கட்டு வேலை போடுவோம். இப்போ ஆக்சுவலாக வந்து பேஸுக்கு கட்டு வேலை போட்டுன்னு இருக்கிறாங்க. இந்த பீம் முடிஞ்சிச்சுல்ல, அதனால் ஃப்ரெண்ட்ஸ் கட்டு வேலை எப்படி போடுறாங்கன்னு பார்த்து சொல்லுங்கள். நாங்கள் மூணு அடி பேஸ் போடுறோம். மூணு அடி போதுமா இல்லையான்றது வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மூணு அஞ்சு மினிமம் சைஸு ஃப்ரெண்ட்ஸ், மூணு அடின்றது. அதுக்கு மேலே தேவைன்னாக்கா நாலு அடி கூட போடுவாங்க, சில பேர் அஞ்சு அடி கூட போட்டுக்குவாங்க. இவங்க வந்து மூணு அடி போதும்னு சொல்லியிருந்தாங்க, அதனால் மூணு அடி கட்டு வேலை போடுறோம். மூணு அடி பேஸோட ஹைட்டு, ஃபைனல் ஃபினிஷிங் வந்து மூணு அடி போடுறோம். ரோட்டில் இந்த கணக்கு. அது இப்போது ஃபுல்லாக வந்து சந்தாட்டிக்கிறாங்க கட்டு வேலை போட்டதுக்கு. இதோட முடியுது. அதுக்கு மேலே பெல்ட்டு வரும், இன்னொரு பெல்ட்டு. அதுக்கப்புறம் கிராவல் வாங்கி உள்ளே ஃபில் பண்ணோம். கட்டு வேலை எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபு பண்ணுங்கள். எங்கள் சேனலை வந்து ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து இப்போ மூணாயிரம் கல் இறக்கி வச்சுருக்கேன். பேஸ் மட்டத்துக்கு எவ்வளோ பிடிக்குன்னு தெரில. வரும் நான் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கல் பிடிக்கும் இந்த மூணு அடிக்கு. இல்லைன்னா மூணாயிரம் கல் கூட ஆகலாம். மூணாயிரம் கல் இல்லை செங்கல்ல வந்து இங்கே வந்து ஒரு லோடு வந்து இருபத்தேழாயிரம் ரூபாய்க்கு போகுது. அந்த இப்போ நான் வாங்கின செங்கல் வந்து இருபத்தேழாயிரம் ரூபாய். எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? இதை நம்ம வந்து மெட்டீரியல் கான்ட்ராக்டர் செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மெட்டீரியல் கான்ட்ராக்ட் செய்கிறது சிமெண்ட்டு கம்மி பண்ணுறது இந்த மாதிரி எந்த வேலையும் செய்ய மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடு எப்படி கட்டுறோமோ, எங்கள் வீடு இருந்தால் எப்படி கட்டுவோனோ அதே மாதிரி தான் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் சில பேர் வந்து கொஞ்சம் இது கொஞ்சம் மட்டமாகவும் செய்வாங்க. நம்ம அந்த அளவுக்கு பண்ண மாட்டோம். நைன்டி நைன் பர்சன்ட்டு நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். பேஸு வந்து மூணு அடி, பீம் வந்து ஒரு அடி வந்திருக்கு, கட்டுவேல் ரெண்டு அடி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரோட்லேருந்து தான் அந்த ஹைட்டு கணக்கு. அதுக்கான பூமியில் ஒரு ரெண்டு அடி கீழே இருக்குதுன்னா அது கணக்கு வராது, அது தனியாக கணக்கு போட்டுருவோம். ஒரு அடியோ அரை அடியோ இருந்தால் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.